எந்த இயக்கம்? சாதி இயக்கம்? ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமா? ஃபார்வர்ட் பிளாக் ஒரு சாதிக்கு சொந்தமான இயக்கம் அல்ல, ஒரு தனிப்பட்ட நபருக்கும் சொந்தமான கட்சி அல்ல. அந்த கட்சிக்கு தலைவர் நேதாஜி, அதற்கு அடுத்த தலைவர் முத்துராமலிங்க தேவர். இந்த இரண்டு தலைவர்களுக்கும் நாம் உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நியமனம் செய்யக்கூடியதுதான் நம்மளுடைய பதவி. நம்மளுக்கு எதுக்கு வச்சிருக்கோம்? நம்ம உழைக்கிறதுக்காக தான். பதவியை வாங்கி நம்ம கட்டி வச்சு மூலையில் படுத்துக்கிறதுக்காக வச்சுக்கல. அந்த பதவிக்கு உள்ள மதிப்பீடு மக்களிடத்தில் கொண்டு போய் செல்ல வேண்டும். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கொள்கை என்ன தெரியுமா? சாதி கட்சி இங்கே இருக்கிற சொல்லுறவங்களுக்கெல்லாம் எடுத்து காட்டுங்க, எல்லா இடத்துலையும் பேசுங்க. இது சாதி கட்சி ஃபார்வர்ட் பிளாக் கிடையாது. ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்திற்கு ஒரு கொள்கை இருக்கிறது. இன்றைக்கு கொள்கை இல்லாதவர்களுக்கு ஒரு கட்சி, கொடி என்ன வப்பம்னே தெரியாதவர்களுக்கு ஒரு கட்சி. எத்தனை இயக்கம் வேண்டுமானாலும் பிரியலாம். ஆனால் நம்மள பிரிஞ்சு போகிறோம் பூரா அப்புறம் புலிக்கொடியை தவிர மத்தான பிடிக்க முடியாது. நேதாஜியை தவிர இன்னொருத்தனை தலைவன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நேதாஜிக்கு ஈடு இந்திய நாட்டில் ஒரு தலைவன் இல்லை. நேதாஜி முத்துராமலிங்கத்தேவருக்கு உலக நாட்டில் எந்த ஒரு தலைவனும் ஈடு கிடையாது.